இங்கு குழுமியுள்ள நூல்காஞ்சி அமைப்பை சேர்ந்த குழுவினருக்கும் என்னை போன்ற பலருக்கும் பாரதியாரின் பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க, பாராண்ட மன்னன் புகழ் போலே பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு நூல்காஞ்சி அவர் குடும்பத்தில் வாழணும்னு சொல்லி வாழ்த்தி, மீண்டும் பாரதியார் பாடல் ஒன்று, அது ஒரு புரட்சிகரமான பாடல். கே. சத்தியவேந்தனாகிய நான் கோவை கணபதியை சார்ந்தவர், இருவிழி பார்வையற்ற மாற்றுத்திறனாளி. பாரதியார் பாடல். எல்லோரும் எல்லாவும் பெற வேண்டும், இங்கு இல்லாமை இல்லாத நிலை வேண்டும். எல்லோரும் எல்லாவும் பெற வேண்டும், இங்கு இல்லாமை இல்லாத நிலை வேண்டும். வல்லான் பொருள் படைக்கும் தனி உடைமை நாட்டில் வர வேண்டும், திருநாட்டில் பொது உடைமை. வல்லோன் பொருள் படைக்கும் பொது தனி உடைமை நீங்கி வர வேண்டும், திருநாட்டில் பொது உடைமை. எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாமை இல்லாத நிலை வேண்டும். இருட்டில் மறைந்து கொண்ட விளக்கணைப்பார் சிலர், கிணற்றில் இருந்து கொண்டு உலகளப்பார். இருட்டில் மறைந்து கொள்ள விளக்கணைப்பார் சிலர், சிலர் கிணற்றில் இருந்து கொண்டு உலகளப்பார். நெருப்பை மடியில் வைத்து மறைத்திருப்பார், அந்த நீசரை யார் உலகில் பொறுத்திருப்பார். நெருப்பை மடியில் வைத்து மறைத்திருப்பார், அந்த நீசரை யார் உலகில் பொறுத்திருப்பார். எல்லோரும் எல்லாவும் பெற வேண்டும், இங்கு இல்லாமை இல்லாத நிலை வேண்டும். எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாமை இல்லாத நிலை வேண்டும். பாலன அழுவோர்க்கு பால் தருவோம், பசு குழன குடிப்போர்க்கு சோறிடுவோம். பாலன அழுவோர்க்கு பால் தருவோம், பசு குழன குடிப்போர்க்கு சோறிடுவோம். தாயகம் காப்போரின் தாழ்பணிவோம், நாட்டை தனக்கென நினைப்போரை சிறையிடுவோம்.
தாயகம் காப்போரின் தாழ்பணிவோம், நாட்டை தனக்கென நினைப்போரை சிறையிடுவோம். எல்லோரும் எல்லாவும் பெற வேண்டும், இங்கு இல்லாமல் இல்லாத நிலை வேண்டும். வல்லான் பொருள் படைக்கும் தனி உடைமை நாட்டில் வர வேண்டும், திருநாட்டில் பொது உடைமை. எல்லோரும் எல்லாவும் பெற வேண்டும், இங்கு இல்லாமை இல்லாத நிலை வேண்டும். இந்த பாடல் டாக்டர் சீர்காழி கோவிந்தன் அவர்களும் எல்லாரும் சினிமா பண்ண கருப்பு பணம் படத்திலே வந்த பாடல், புரட்சிகரமான பாடல். இது ஒரு பாடல். மீண்டும் ஒரு பாடல் பாடலாம். இது வந்து நம்ம நூல்காஞ்சி தலைவர் சோமசுந்தரம் பெண் திவ்யா பிறந்த நாள் அன்றைக்கு நான் பாட வேண்டும் என்று முடிவு பண்ணி வைத்திருந்தேன். அந்த பாடலை பாட என்று விளைகிறேன். இது ஒரு பழைய திரைப்பட பாடல் தான். நல்ல கருத்துக்கள் நிறைய இருக்கும், நீங்க கேட்டீங்கனாலே புரியுது பாட்டு. சின்ன சின்ன ரோஜா சிங்கார ரோஜா, சின்ன சின்ன ரோஜா சிங்கார ரோஜா, அன்னை நட நடந்து அழகாய் ஆடி வரும் ரோஜா, சின்ன சின்ன ரோஜா சிங்கார ரோஜா, அன்னை நடை நடந்து அழகாய் ஆடி வரும் ரோஜா, சின்ன சின்ன ரோஜா. கண்மணியே நீ வளர்ந்து படித்திட வேண்டும், கலைமகளாய் கல்வியிலே சிறந்திட வேண்டும். கண்மணியே நீ வளர்ந்து படித்திட வேண்டும், கல்வியிலே கலைமகளாய் திகழ்ந்திட வேண்டும். செண்பகமே என பலரும் புகழ்ந்திட வேண்டும், நீ செண்பகமே என பலரும் புகழ்ந்திட வேண்டும். செல்வத்திலே திருமகளாய் திகழ்ந்திட வேண்டும், நீ செல்வத்திலே திருமகளாய் திகழ்ந்திட வேண்டும். சின்ன சின்ன ரோஜா சிங்கார ரோஜா, அண்ணா நடை நடந்து அழகாய் ஆடி வரும் ரோஜா, சின்ன சின்ன ரோஜா. கன்னியராம் தாரகைகள் தோட்டத்திலே நீ வெண்ணிலவாய் வெண்ணிலவாய் வளர்ந்து வரும் நாள் வர வேண்டும். கன்னியராம் தாரகைகள் தோட்டத்திலே நீ வெண்ணிலவாய் வளர்ந்து வரும் நாள் வர வேண்டும்.
கண் கவரும் உன் கணவன் கிடைத்திட வேண்டும், நீ கண் கவரும் உன் கணவன் கிடைத்திட வேண்டும், காணுகின்ற கனவெல்லாம் பழித்திட வேண்டும், நாம் காணுகின்ற கனவெல்லாம் பழித்திட வேண்டும். சின்ன சின்ன ரோஜா சிங்கார ரோஜா, அன்னை நடை நடந்து அழகாய் ஆடி வரும் ரோஜா, சின்ன சின்ன ரோஜா சிங்கார ரோஜா, அண்ணன் நடை நடந்து அழகாய் ஆடி வரும் ரோஜா, சின்ன சின்ன ரோஜா என்று வளருமாறு மகள் திவ்யாவை வாழ்த்தி பிறந்தநாள் வாழ்த்து பாடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நூல்காஞ்சி நேயர்கள் அனைவருக்கும் எனது மாலை பொழுது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சுழன்றும் ஏர் பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை. இந்த உலகத்தில் பல்வேறு விதமான தொழில்கள் செய்தாலும் விவசாயத்தை செய்தாலும் விவசாயமே முன்னிலைப்படுத்தப்படுகிறது. ஏனென்றால் வாழும் உயிர்க்கெல்லாம் உணவு படைப்பது விவசாயிகள் தான். அதனால் கஷ்டமான வேலை என்றாலும் சுழன்றும் ஏற்பின்னது உலகம். எவ்வளவு உலகம் இயங்கினாலும் அது விவசாயிகளின் பின்னால் தான் இருக்கிறது என்பதை உணரத்தான் இந்த குறள். மதியும் மடந்தையும் அறியா பதியிற் கலங்கிய மீன். வள்ளுவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னாக்க, இந்த காதலை பத்தி அது மேலே இருந்து வந்த மதியும் மடந்தையும் அறியா காதலை, மதியும் மடந்தையும் நெஞ்சத்தவர் பதியர் கலங்கிய மீன். மதியும் மடந்தையும் அறியா பதியர் கலங்கிய மீன். அந்த மதியும் மடந்தையும் அந்த நட்சத்திரங்கள் குழம்புகின்றன. ஏனென்றால் எது மதி, நிலவு என்பதும் பெண் என்பதும் அதற்கு புரியாமல் குழம்பிய குட்டையில் இருப்பது போல விண்மீன்கள் குழம்புகின்றன. அது மாதிரி இந்த பெண்ணின் முகமானது ஒளிர்கின்றது என்பதையே திருவள்ளுவர் கூறுகிறார். அதே போல நெஞ்சத்தவர் காதலவராக வெய்துண்டால் அஞ்சுதும் வேபாக்கு அறிந்து. பெண்கள் என்ன செய்கிறதுனாக்க தன்னுடைய மனதிலேயே தன்னுடைய காதலன் இருப்பது அல்லது கணவர் இருப்பதால், நான் விரும்பியவர் இருப்பதால் நான் சூடான பொருட்களை உண்பதில்லை. ஏனென்றால் நெஞ்சத்தில் இருக்கும் அவருக்கு சுட்டுவிடும் என்பதனால் நான் சூடான உணவை உண்பதில்லை. அதே போல கண்ணுள்ளார் காதலவராக கண்ணும் எழுதேன் கரப்பாக்கு அறிந்து. நான் கண்களுக்கு மைதீட்டி அழகுபடுத்திக் கொள்வதில்லை. ஏனென்றால் அந்த கண்ணுக்குள்ளே என்னுடைய காதலவர் இருப்பதனால் அது அவர் மறைந்து விடுவார் என்று நான் கண்ணுக்கு எழுதுவதில்லை, மை தீட்டுவதில்லை என்று சொல்கிறார். மண்ணுயிர் எல்லாம் துயிற்றி அழித்தீரா என் அல்லது இல்லை துணை. இந்த உலகத்திலே காதலனையோ இல்லை கணவரையோ பிரிந்தவர்கள் அதனுடைய வெளிப்பாடை எவ்வாறு சொல்கிறார்கள் என்றால், இரவு நேரத்தில் இந்த மண்ணில் தோன்றிய உயிர்கள் அனைத்தும் ஓய்வு எடுத்து உறங்கிக் கொண்டிருக்கின்ற வேளையில் நான் மட்டும் உறங்காமல் உன்னை நினைத்து வாடுகின்றேன் என்று தெரிவிக்கிறார். அதனால் தெரிவிக்கிறார். வாழ்தல் உயிர்கண்ணல் ஆயிழை சாதல் அதற்கண்ணல் நீங்கும் இடத்தில். ஒன்றாக இருப்பது நன்று, ஒன்றாக இருங்கள், நன்றாக இருங்கள். கணவனும் மனைவியும் சேர்ந்து இருப்பதே இல்வாழ்க்கைக்கு நல்ல எடுத்துக்காட்டாகும். பிரிந்திருந்தால் அது ஒற்றுமையை தராது என்று விளக்குகிறார். வாழ்தல் உயிர்கண்ணல் ஆயிழை சாதல் அதற்கண்ணல் நீங்குமிடத்தில். அப்படிப்பட்ட அன்பு கொண்ட காதலியானவள் இல்லை மனைவியானவள் நீங்குமிடத்து நான் அவர்கள் சேர்ந்து இருக்கும் பொழுது அவள் எனக்கு உயிரை போன்றவள், நீங்கும் இடத்து என்னுடைய உயிர் நீங்குவதை போன்றதாகும் என்று தெளிவாக்குகிறார். அடுத்து ஒரு பாடல். இந்த பாடல் எல்லாம் என்னாலே எழுதப்பட்டது. 1986 முதல் 96 வரை எழுதப்பட்டது. பத்துத்தான் முடிச்சாச்சு உன் மேல பித்துத்தான் பிடிச்சாச்சு, பத்துத்தான் முடிச்சாச்சு உன் மேல பித்துத்தான் பிடிச்சாச்சு, மத்தாப்பு சுந்தரி நீதான் மயக்கமும் தந்தாயே, பத்துத்தான் முடிச்சாச்சு உன் மேல பித்துத்தான் பிடிச்சாச்சு, மத்தாப்பு சுந்தரி நீதான் மயக்கமும் தந்தாயே, கிங்கிணி மணிதானே உன் பேச்சு நானு கிருகிருத்து போனேனே உன்னை பார்த்து, கிங்கிணி மணிதானே உன் பேச்சு நானு கிருகிருத்து போனேனே உன்னை பார்த்து, கடைக்கண் காட்டாயோ கண்மணியே கனிவாக பேசாயோ பெண்மணியே, உள்வாங்கும் மூச்சானாய் உடலுக்கு உயிரானாய் கடலுக்கு அலையானாய் கவிதைக்கு பொருளானாய், மௌனத்தை கலைப்பாயோ எந்தன் மயக்கத்தை தீர்ப்பாயோ. பத்து தான் முடிச்சாச்சு உன் மேல பித்து தான் பிடிச்சாச்சு, மத்தாப்பு சுந்தரி நீதான் மயக்கமும் தந்தாயே. எந்தன் மயக்கத்தை தீர்ப்பாயோ சின்ன சிட்டு, என் உள்ளம்தான் உன்கூடு, காத்திருப்பேன் அன்போடு, காலமெல்லாம் காத்திருப்பேன், கண் விழித்தே பார்த்திருப்பேன், காலமெல்லாம் காத்திருப்பேன், கண் விழித்தே பார்த்திருப்பேன். என்றென்றும் என்னோடு நீ எந்தன் கண்ணோடு, நித்தமும் தெம்போடு நிறைவோடு நீ பாடு. பத்து தான் முடிச்சாச்சு உன் மேல பித்து தான் பிடிச்சாச்சு, மத்தாப்பு சுந்தரியே நீதான் மயக்கமும் தந்தாயே. அத்தான் என்றழைத்து ஆசையுடன் கொண்டாடு. நல்லதொரு வாழ்விற்காய் நன்றியுடன் பண்பாடு. நாடு விட்டு நாடு பாயும் ஏவுகணை கண்டு விட்டார், கூடு விட்டு கூடு பாயும் குயுக்தி கூடாதடி. விண்ணையும் மண்ணையும் வியப்புக்கள் கொஞ்சட்டும், விண்ணையும் மண்ணையும் வியப்புக்கள் கொஞ்சட்டும், உன்னையும் என்னையும் உலகங்கள் அறியட்டும். பத்து தாம் முடிச்சாச்சு உன் மேல பித்து தாம் பிடிச்சாச்சு, மத்தாப்பு சுந்தரி நீதான் மயக்கமும் தந்தாயே. கண்ணையும் பெண்ணையும் கடவுள்தான் படைத்தானே, கண்ணையும் பெண்ணையும் கடவுள்தான் படைத்தானே, தான் பெற்ற இன்பங்கள் தரணிக்கும் தந்தாண்டி. கற்பனை வானிலே காலமெல்லாம் கழிப்போம், கவலையை மறப்போம், காற்றினில் பறப்போம். சிந்திப்போம் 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 சிந்திப்போம், சந்திப்பதை சிந்திப்போம். சறுக்காமல் சறுக்கும் சறுக்கல் சறுக்காமல் சறுக்குவோம், நாளும் சறுக்காமல் சறுக்குவோம். சறுக்காமல் சறுக்கும் சறுக்கலில் சறுக்காமல் சறுக்குவோம், நாளும் சறுக்காமல் சறுக்குவோம். மாறாப்பு மயக்குதே மாறாப்பு மயக்குதே, களையாத கார்குழலில் மாறாப்பு மணக்குதே. பத்து தான் முடிச்சாச்சு உன் மேல பித்து தான் பிடிச்சாச்சு, மத்தாப்பு சுந்தரி நீதான் மயக்கமும் தந்தாயே. என் மனதில் மயக்குதே என்னாலும் உன் நினைவு. அடி சோளக்காட்டு மூளையிலே சொக்கி நின்ன காலையில கல்லுப்பட்டி ஓடையில காத்து நின்ன வாடையில சுந்தரமா பேசுறிய தந்தரமா எச்சிரிய மந்தரத்தில் மயங்கிறனே மாயம் என்ன மானே, அடி தித்திக்கிற தேனே தீந்தமிழு நீனே. சோளக்காட்டு மூளையில சொக்கி நின்ன காலையில கல்லுப்பட்டி ஓடையில காத்து நின்ன வாடையில அடி சுந்தரமா பேசுறிய தந்தரமா ஏக்கிறிய மந்தரத்தில் மயங்கிறேனே மாயம் என்ன மானே. அடி தித்திக்கிற தேனே தீந்தமிழு நீனே, பத்து தான் முடிஞ்சாச்சு உன் மேல பித்து தான் பிடிச்சாச்சு, மத்தாப்பு சுந்தரி நீதான் மயக்கமும் தந்தாயே.
என் நூல் காஞ்சி அன்பர்களுக்கு கோவை உறவாலயம் ராஜரத்தினம் உங்களுக்காக மட்டும் உறவாடி மகிழ்கின்றேன். விதிவழி அல்லது வேலை உலகம், விதிவழி இன்பம் விருத்தமும் ஒன்று. விதிவழி அல்லது வேலை உலகம், விதிவழி இன்பம் விருத்தமும் ஒன்று. துதிவழி நித்தம் சோதி பிரானும் பதிவழி காட்டும் பகலவனாமே என்பார். இப்போ விதி வழியில எல்லாருமே நான் கஷ்டப்பட்டு இருக்கிறேன் எல்லாமே விதிப்படிதான் நடக்கும் அப்படின்னு எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. விதி வழி அல்லது வேலை உலகம். ஆனா விதி வழி பிரகாரம் நாம் எவ்வளவு நடந்தோம் என்றால் நாம் வெற்றி அடையவே முடியாது என்று இந்த வரி சொல்லுகிறது. விதி வழி அல்லது வேலை உலகம், விதிவழி இன்பம் விருத்தம் ஒன்று. இந்த விதிவழி விதிவழி விதிவழின்னு சொல்லி போட்டு அந்த யாராரோ ஜோசியத்தை எல்லாம் நம்பி தன்னுடைய கடமைகளை சரியா செய்யாம விட்டு போட்டு போறவனுக்கு எப்படி தொழிலோட பயனை முழுமையாக அடைய முடியாது. தொழிலோட பயனை உழைப்பின் பயனை முழுமையாக அடைய முடியவில்லை என்றால் நமக்கு இங்கே அங்கே இன்பம் கிடைக்கும், இன்பம் கிடைக்காது. துதிவழி நித்தம் சோதி பிரானும். ஐயா, நாம முன்னோர்களுடைய வழி, நமக்கு வழிகாட்டின குருவினுடைய வழி, இந்த வழியில நாம் நடக்கும் போது நித்தமும் நடக்கும் போது நாம் உண்மையிலேயே வாழ்க்கையில பிரகாசமா இருக்கலாம். உழைப்பினுடைய முழுமையை அனுபவிக்கலாம். உழைப்பினுடைய முழுமையை அனுபவிக்கும் போது நமக்கு பொருளாதாரம் அருளாதாரம் கைகூடி வரும் என்பதைத்தான் துதிவழி நித்தம் சோதி பிராணம் பதிவழி காட்டும் பகலாம. நம்ம எண்ணத்துல நல்ல எண்ணங்களையும் உயர்வான எண்ணங்களை, வானவருடைய எண்ணங்களை, வானவருடைய வழிகளுடைய உழைப்பையும், மாணவருடைய வழியில் வாழுகின்ற நிலைப்பாட்டையும் நாம் அடையும் போது எப்பொழுதும் நமக்கு வெற்றி கிடைக்கும் என்று இந்த செய்யுள் சொல்கிறது. இது என்னன்னு கேட்டீங்கன்னா, வாழ்க்கையில எப்பொழுதுமே நம்ம எனக்கு எல்லாமே விதிப்படிதான் நடக்கு, விதிப்படிதான் நடக்கு, விதிப்படிதான் நடக்குன்ட்டு அந்த தொழில்களை எல்லாம் மறந்து போட்டு இப்ப பாருங்க, முக்கியமா நம்ம ஆளுக்கு என்ன செய்வாங்கன்னா, ஒரு தொழிலகத்தில் நடக்கும் போது கூட என்ன பண்ணுவாங்கன்னா, பாருங்க நான் அந்த கோயிலுக்கு போகணும், இந்த கோயிலுக்கு போகணும், முக்காவாசி வேலை நிறுத்தி போட்டு போயிடுவாங்க. ஆர்டர் எடுக்கணும்னு என்ன ஆவான், அம்போன்னு போயிடுவான். அவன் அம்போன்னு போகிற போது அடுத்தது உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பானா? கொடுக்க மாட்டான் இல்லையா? அப்போ தொழில் கொடுக்கறவனை நோக்கடிச்சு போட்டு நீங்க எப்படி பொருளாதாரத்துக்கு மேல வர முடியும்? தொழில் வாய்ப்பை அளிக்கிறவனுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற அந்த பண்பு நம்மகிட்ட இல்லாத போது எப்படிங்க வர முடியும்? அதுதான் விதி விதின்னு சொல்றவனெல்லாம் அந்த தொழிலை பாதுகாத்து உங்களுக்கு கையில கொடுத்து உங்களை நம்பி கொடுக்கிறவன், உங்களுக்கு உங்களுடைய நம்பி இருக்கிறவன், உங்களை நம்பியே இருக்கிறவன், உங்கள் புகழ் பாடுகிறவன், உங்களுக்கு அருளாதாரத்தை கொடுத்து புகழ் பாடுவான், அவனை நம்புங்கள் என்று சொல்லுகிறது. துதிவன் நிமித்தம் சோதி பிரானும் பதிவடி காட்டும் பகலவன். எனவே அவன் வழியில் நடந்து நம்முடைய உழைப்பை கொடுத்து வானவர் வழியில் உழைத்து நம்முடைய ஒவ்வொரு உழைப்பையும் சரியாக பகிர்ந்து கொள்ளும் போது நமக்கு நிச்சயமாக வாழ்வாதாரம் நல்ல வாழ்வாதாரம் கிடைக்கிறது என சொல்லி நன்றியுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இரவும் வரும் பகலும் வரும் உலகம் ஒன்றுதான், உறவும் வரும் பகையும் வரும் இதயம் ஒன்றுதான், இதயம் ஒன்றுதான். இரவும் வரும் பகலும் வரும் உலகம் ஒன்றுதான், உறவும் வரும் பகையும் வரும் இதயம் ஒன்றுதான், இதயம் ஒன்றுதான். பெருமை வரும் சிறுமை வரும் பிறவி ஒன்றுதான், பிறவி ஒன்றுதான். வறுமை வரும் செழுமை வரும் வாழ்க்கை ஒன்றுதான், வாழ்க்கை ஒன்றுதான். இரவும் வரும் பகலும் வரும் உலகம் ஒன்றுதான், உறவும் வரும் பிரிவும் வரும் இதயம், உறவும் வரும் பிரிவும் வரும் இதயம் ஒன்றுதான், இதயம் ஒன்றுதான். வறுமை வரும் செழுமை வரும் வாழ்க்கை ஒன்றுதான், வாழ்க்கை ஒன்றுதான். இரவும் வரும் பகலும் வரும் உலகம் ஒன்றுதான், உறவும் வரும் பகையும் வரும் இதயம் ஒன்றுதான், இதயம் ஒன்றுதான். இளமை வரும் முதுமை வரும் உடலும் ஒன்றுதான், உடலும் ஒன்றுதான். தனிமை வரும் துணையும் வரும், தனிமை வரும் துணையும் வரும் பயணம் ஒன்றுதான், பயணம் ஒன்றுதான். இரவும் வரும் பகலும் வரும் உலகம் ஒன்றுதான், உறவும் வரும் பகையும் வரும் இதயம் ஒன்றுதான், இதயம் ஒன்றுதான். விழி இரண்டும் இருந்த போதும் பார்வை ஒன்றுதான், பார்வை ஒன்றுதான். விழி இரண்டும் இருந்த போதும் பார்வை ஒன்றுதான், பார்வை ஒன்றுதான். வழிபடவும் வணங்குவதும் தெய்வம் ஒன்றுதான், தெய்வம் ஒன்றுதான். இரவும் வரும் பகலும் வரும் உலகம் ஒன்றுதான், உறவும் வரும் பகையும் வரும் இதயம் ஒன்றுதான், இதயம் ஒன்றுதான். உறவும் வரும் பகலும் இரவும் வரும் பகலும் வரும் உலகம் ஒன்றுதான், உறவும் வரும் பகையும் வரும் இதயம் ஒன்றுதான், இதயம் ஒன்றுதான். வாய்ப்பு தந்த அன்புள்ளங்களுக்கும் நூல்காஞ்சிய உள்ளங்களுக்கும் அன்பும் சொந்தங்களுக்கும் நன்றி.